கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் மூன்று வசனம் எட்டு. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எனக்கான கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை. எதையும் நான் விரும்பினபடி செய்ய முடியலை. நான் ஆசைப்படுறது எதுவுமே என்னால் நிறைவேற்ற முடியலை. எங்கு திரும்பினாலும் நான் எங்கு போனாலும் எனக்கான கதவு அடைக்கப்பட்டு இருக்கிறது. நான் என்ன செய்வது, எனக்கு ஆசீர்வாதமே கிடைக்காதா என்று கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்ட்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். இனி நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் வெற்றி பெற போகிறீங்க. நீங்கள் சந்தோஷமாக உங்கள் பிரயாணத்தை பண்ண போகிறீங்க. கர்த்தர் இன்றிலிருந்து உங்களுக்கு உதவி செய்வார். திறந்த வாசலை என் முன்னாடி வச்சிங்க, தடையில்லாமல் பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. திறந்த வாசலை என் முன்னாடி வச்சிங்க, தடையில்லாமல் பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.